தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக மேலப்பாளையம் பகுதி கழகம் சார்பில் மேலப்பாளையம் பகுதி கழக செயலாளர் துபாய் சாகுல் ஹமீது ஏற்பாட்டில் முன்னாள் மாநகர செயலாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏ.எல்.எஸ். லட்சுமணன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் கே.ஆர். ராஜு, மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதிஜா இக்லாம் பாசிலா, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் சுடலை கண்ணு, பகுதி துணை செயலாளர் மைதீன், வட்டச் செயலாளர்கள் அலி ஷேக் மன்சூர், அந்தோணி, மாமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சங்கர், சகாய ஜூலியட் மேரி, மாநகர பிரதிநிதி பீர் மஸ்தான், சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர்கள் மூப்பன் அப்துல் காதர், ஷேக் மைதீன், அயலக அணி துணை அமைப்பாளர்கள் பாதுஷா, ஓவியர் கமரி, மாரிப்பாண்டி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் ஷேக் உஸ்மானி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காதர் ஒலி, பாளை சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பாளை புகாரி, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர்கள் சாகுல், ரஹ்மான், நாற்பத்தி எட்டாவது வார்டு பிரதிநிதிகள் கண்ணையா பாண்டியன், முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் இம்ரான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.